இப்போ ஒருத்தர் நோன்பு வச்சிருக்கிறாரு, பகல்ல நோன்பு வைத்திருக்கிற நேரத்துல நோன்பு வந்து மறதியா சாப்பிட்டுட்டாரு. பெரும்பாலும் இந்த முதல் நோன்பு ரெண்டாவது நோன்புலயோ இதெல்லாம் ஏற்படும். வழக்கப்படி நம்ம டீ குடிச்சிருவோம், அல்லது தண்ணி குடிச்சிருவோம், அல்லது ஏதாவது ஒரு பொருளை சின்னதா பொருள் சாப்பிட்டுருவோம். சாப்பிட்ட பிறகு தான் நம்ம நோன்பு வச்சிருக்கோம்னு தெரியும். அப்ப இந்த மாதிரி ஒருத்தர் வந்து நோன்பு வைத்த நிலையில் மறதியாக சாப்பிடுவாரேயானால் உண்டாலோ பருகினாலோ அவர் நோன்பு வந்து முறிக்க தேவை கிடையாது, அவர் நோன்பு தொடரலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் நசிய வஹுவ சாயிமுன், யார் நோன்பு வைத்த நிலையில் மறந்து ஃபஅகல அவ் ஷரிப, ஒன்னு சாப்பிடுகிறார் அல்லது மறந்து தண்ணி குடிச்சிடுறார், உண்டாலோ பருகினாலோ ஃபல் யுத்திம் சௌமஹு, அவர் தன்னுடைய நோன்பை பரிபூர்ணப்படுத்தட்டும். அவருக்கு அல்லாஹுதான் உணவளித்திருக்கிறான், அல்லாஹுதான் குடிநீர் வழங்கியிருக்கிறான். அவனுக்கு உணவை கொடுத்ததும் பருக கொடுத்ததும் அல்லாஹ் தான். அதனால மறதியா செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு நோன்பை உரிக்க தேவையில்லை, நீ நோன்பை பூர்த்தி செய்து கொள்ளு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒரு விஷயம்.